பயங்கரமான கெண்டை
இரு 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 இரு
மக்களே, வேற லெவல் மக்களே, பயங்கரமான பயங்கரமான கெண்டை வந்து நம்ம கெண்டை மீன் பிடிக்க வந்துட்டோம். பாருங்க, நம்ம Fishing ராடில் ரெண்டு Fishing rod எடுத்து வந்திருக்கோம். ரெண்டு Fishing ராட்லேயும் பால் செட்டு போட்டு நீங்கள் போட வேண்டியதான். கண்டிப்பாக நீங்கள் கெண்டை மீன் பிடிக்கிறோம். இல்லை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே.
அடிக்கடி ஒரு நிமிஷம்
எங்கே பிளேடா இப்போ எப்படி மாற்றுறது நானே?
ஏதா கையால் அடுத்ததான் உங்க பிளேடு தான் வீட்டை கிடச்சிட்டா.
யார் அவனை பாக்ஸ் எடுத்து வந்து கேட்டேன். பால் செட் வந்து இப்போ நம்ம போட போகிறோம் Fishing ராட்லேருந்து அன்லாக் பண்ணி ரிவர்ஸில் வச்சிட்டோம் மக்களே. மீன் ஈத்துன்னு போனால் நம்ம பார்த்துக்கலாம் அதுக்கப்புறம் மக்களே. அடுத்தது வந்து இதில் போட போகிறோம் மக்களே. அதில் ஏதோ மீன் அடிச்சது போட்ட உடனே பார்த்து ஜிலேபி போட்டு சொறி வச்சிடணும் இருக்குது
யார் ஜப்பையா பூபதியா?
ஒரு வண்டியில் பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் இல்லை.
சத்தம் போடாரா, சத்தம்.
மக்களே வந்துட்டு மக்களே, மிக முன்னாடி கண்டை மாட்டிக்கிச்சு. ஜூம் பண்ணா ஜூம் குறை, ஜூம் குறை, அவரோட சேர்த்துடு. வேற லெவல் மக்களே, ஒரு கண்டை கிடச்சது மக்களே, பயங்கரமான கண்டை
இரு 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 இரு
மக்களே, வேற லெவல் மக்களே, பயங்கரமான பயங்கரமான கண்டை மக்களே. இன்னைக்கு வேற லெவல், இங்க பாருங்க, வேற லெவல் மக்களே. வீடியோ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தரமான கண்டை பாருங்க, வேற லெவல் இருக்குது.
மொத கிண்ட போடு,
முத கண்டை Fishing ரயில் அடிச்சுட்டு
கேமரா
வேற லெவல் மக்களே.
சாக்குல போடு, சாக்குல இருக்கிற.
ம்
மக்களே ஒரு கண்டை புடிச்சிட்டு வந்த Fishing ராட்ல இன்னொரு வாட்டி போடுறோம். ஓகே,
ஏய் மாப்பிள்ள, இந்தாண்டா இந்தாண்டா இந்தாண்டா.
என்னாச்சு?
நான் இதுக்கு
அது நேரம் தான் இப்படி போடுறாரு இவரு.
இன்னும் நல்லா வா, அப்படி வா, அப்படி வந்து வை. ஏய் அப்படி வைக்கிறா இழுத்துது. நான் நல்லா பெரிய கண்டெல்லாம் இழுத்துன்னு உள்ள தலை உள்ள கிடையாது தம்பி.
அப்படி சொல்றியா
இதை கட்டா சார்.
மக்களே? அடுத்து ஒரு கெண்டை அடிச்சது மக்களே, வேற லெவலு. இழும பார்த்து பார்த்து.
ஜிலேபி நினைக்கிறேன்.
ஜிலேபியா? நயா கெண்டன்ட்டு பார்த்து நிறுத்தி ஜிலேபின்ற மன உடச்சல் ஆகிறியா?
மாப்பிள்ள எங்கே இதில் மாட்டிச்சுறான்.
மீன் இருக்கிற கம்மிட்டிங்க பாரு, ராடு எப்படி வளைத்து பாருங்க மக்களே. ஆனால் மீனை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது.
ஜிலேபி வேற லெவல் மக்களே.
இங்கே பாருங்க மக்களே, சும்மா பயங்கரமான ஜிலேபி, ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த ஜிலேபி தான் மக்களே நம்மளுக்கு கெண்டை கிடைக்காம கடுப்பேத்துது. என்னடா ஐயோ முள்ளே வலிச்சித்தியா எடுத்துட்டியா மக்களே? மீன் வருது மக்களே. மக்களே வேற லெவல் மக்களே.
ரெண்டு மீன்ரா.
வா அங்க பாருங்க மக்களே, சும்மா பக்கம் தெரிக்கும். ஐயோ மக்களே, வேற ரெண்டு மீன் ஒண்ணுமே பண்ண முடியாது மக்களே, நம்ம தான்
அஜயண்ணா தூண்டி வீட்டு கிளம்பு. இருக்கா இல்லையா?
இழுத்துன்னு போச்சாடா அம்மா நேரம்.
இழுத்துன்னு போச்சு. இது இழுக்கிற வாட்டத்தை பார்த்தா இருக்காத மாதிரி தான் தெரியுது.
தர தர தண்ணி இழுத்துன்னு ஓடிச்ச அப்படியே.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு
பயங்கரமான ஜிலேபி.
இருக்கு.
ராஜாமணி தான் மக்களை பிடிச்சான். வேற லெவல் மக்களை. சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. மீன் மாட்டிச்சு மக்களே. இப்போ நம்ம வந்து இழுக்க போகிறாங்க.
ரெண்டுத்துலேயும் மாட்டுச்சு மக்களே. அஜிதானத்தில் ஒன்றுத்துல இல்லை மக்களே, கோச்சிக்காதீங்க. அப்புறங்க பார்த்துங்க, நம்பிக்கை இல்லைன்னா.
நம்ம இதில் மாட்டிச்சு மக்களே.
கலை வயிற்றில் ஏதோ விரால் மாட்டிச்சு மக்களே, பாருங்க. விராலா இல்லை சிலேப்பியான்னு தெரில மக்களேங்க. சிலேப்பி தான் மக்களே.
இங்க பாருங்க மக்களே, போட்டோன்னே வேற லெவல் மீன் மக்களே.
எவர் மக்களே.
தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியாது மக்களே. அடமாட்டா.